ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வார்த்தை அது. ஆதமுடைய பிள்ளைகள் எல்லோரும் பாவம் செய்வார்கள், ஆனால் அதில் சிறந்தவர்கள் அல்லாஹுவை தௌபாவின் மூலமாக மீள்பவர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட மனிதன் பாவம் செய்வான், படைத்த ரப்பு அதை மன்னிப்பான். இந்த சுழற்சி முறை உலகம் முடியும் வரை நடந்து கொண்டே இருக்கும். ஆனால் அல்லாஹ் பாவ மன்னிப்பை செய்வதில் இருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தேவையற்றவன். ஆனால் அல்லாஹ் அதை விரும்பி செய்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உலகத்தில் முதலாம் அவர் முதல் இறுதியான மனிதர் வரை எல்லோரும் அல்லாஹுவை வணங்கக்கூடிய நல்லவர்களாக மாறினாலும் பாவிகளாக மாறினாலும் அல்லாஹுடைய ஆட்சியில் அது எதையும் உயர்த்தப் போவதும் இல்லை, அல்லாஹுடைய ஆட்சியில் அது எதையும் குறைக்கப் போவதும் இல்லை. மனிதன் பாவம் செய்வான், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிப்பான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்னப அப்துன் தம்பா, ஒரு அடியான் பாவம் செய்கிறான், அது நானாக இருக்கலாம், நீங்களாக இருக்கலாம். பாவம் செய்கிறான், பாவம் செய்ததற்கு பிறகு இறைவனிடத்திலே வருகிறான், இறைவா நான் பாவம் செய்து விட்டேன், நீதான் என் பாவத்தை மன்னிக்க முடியும் என்று கேட்கிறான். இறைவன் சொல்கிறான், நான் ஒருவன் தான் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று இவன் என்னை அழைக்கிறான், நான் அந்த பாவத்தை மன்னிக்கிறேன். இரண்டாவது முறை மீண்டும் வருகிறான், இறைவா மீண்டும் அதே பாவத்தை செய்து விட்டேன். அல்லாஹ் சொல்கிறான், நான் ஒருவன் தான் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று இவன் இடத்திலே வருகிறான், இவன் பாவத்தை மன்னிக்கிறேன். மூன்றாவது முறையும் வருகிறான். மனிதன் பலகீனமானவன் என்று அல்லாஹ்விற்கு தெரியும். அவன் பாவத்தை மீண்டும் தொடர்ச்சியாக செய்வான் என்று அல்லாஹ்விற்கு தெரியும். அல்லாஹ் சொல்லுவான், இவன் பாவத்தை செய்தான், மீண்டும் வந்திருக்கிறான், இவன் பாவத்தை நான் தான் மன்னிக்க தகுதியானவன் என்று இவன் பாவத்தை மன்னிக்கிறேன். இவன் எதை வேண்டுமானாலும் செய்து கொள்ளட்டும், மன்னித்துக் கொள்கிறேன். அல்லாஹ் பாவத்தின் வாசலை திறக்கவில்லை. அல்லாஹ் சொல்ல வருவது, ரசூலுல்லாஹ் சொல்வதுடைய கருத்து, எத்துணை முறை பாவம் செய்தாலும் நீ செல்ல வேண்டிய இடம் உன் ரப்பு. உன் ரப்பு மன்னிப்பானா? நீ செய்த பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பான்.
எல்லையற்ற பாவங்களை செய்திருக்கிறேன், என் பாவங்கள் ஏராளம் ஏராளம், துனூபு கசீர், என் பாவங்கள் ஏராளம். என் ரப்புக்கு முன்னால் வெட்கத்தால் குனிந்து, யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு என்று கேட்டால் அல்லாஹ் மன்னிப்பானா? நான் ஷிர்க் வைத்தேன், மன்னிப்பை வேண்ட விரும்புகிறேன், அல்லாஹ் மன்னிப்பானா? நான் ஜினா செய்தேன், அசிங்கமான செயல்களை செய்தேன், அருவருக்கத்தக்க காரியங்களை செய்தேன், இனிமேல் செய்ய மாட்டேன் என்று உறுதி கொடுத்து அவனுக்கு முன்னால் வெட்கத்தால் தலை குனிந்து நிற்கிறேன். அல்லாஹ் என் மீது இரக்கம் காட்டுவானா? யா ரப் என்னை மன்னித்து விடு என்று அந்த மகத்துவமானவனுக்கு முன்னால் கரம் ஏந்தினால் உன் கரம் கீழே விழும்போது உன்னை மன்னிக்கவில்லை என்றால் அல்லாஹ் வெட்கப்படுகிறான். சுப்ஹானல்லாஹ். எல்லையற்ற பாவங்களை செய்திருக்கிறேன், என் பாவங்கள் ஏராளம் ஏராளம், துனூபு கசீர், என் பாவங்கள் ஏராளம்.
என் ரப்புக்கு முன்னால் வெட்கத்தால் குனிந்து யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு என்று கேட்டால் அல்லாஹ் மன்னிப்பானா? நான் ஷிர்க் வைத்தேன், மன்னிப்பை வேண்ட விரும்புகிறேன், அல்லாஹ் மன்னிப்பானா? நான் ஜினா செய்தேன், அசிங்கமான செயல்களை செய்தேன், அருவருக்கத்தக்க காரியங்களை செய்தேன், இனிமேல் செய்ய மாட்டேன் என்று உறுதி கொடுத்து அவனுக்கு முன்னால் வெட்கத்தால் தலை குனிந்து நிற்கிறேன், அல்லாஹ் என் மீது இரக்கம் காட்டுவானா? யா ரப் என்னை மன்னித்து விடு என்று அந்த மகத்துவமானவனுக்கு முன்னால் கரமேந்தினால் உன் கரம் கீழே விழும்போது உன்னை மன்னிக்கவில்லை என்றால் அல்லாஹ் வெட்கப்படுகிறான். சுப்ஹானல்லாஹ்.